வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோ எப்படி சொல் எப்படி சொல்கிறது தெரில. இன்னைக்கான வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல. ஸோ உடம்பு முடியல அப்படின்றத நம்ம ஒரு ஹாப்பியாக சொல்லிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து எப்போல்லாம் நம்ம வீடியோ ஆன் பண்ணுறோமோ வெளியில் கேட்குதா வெங்காயம் தக்காளி, அப்புறம் வேறு யாருங்க வருவா ரெகுலராக? இடியாப்பம். இடியாப்பக்காரன்னா வெங்காயம் தக்காளிக்காரன்னா கண்டிப்பாக வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு உடம்பு முடியல அப்படின்றத வந்து கண்டிப்பாக இப்படி இப்படி பேசுறதுனால வலி குறையுதாலாம் அப்படிலாம் ஒன்றும் குறையாது. இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறோம், இதுலேயும் ஒரு மெசேஜ் சொல்லுவோம்ல, நாங்கள் எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து சரியான பெயின். நை நைட்டே வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. ஃபீவரு, ஹெட்டேக்கு, வாமிட்டு எல்லாமே இருந்தது. நைட்டு போயிட்டு டேப்லெட் எல்லாம் வாங்கிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி வந்து அகர்வால் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட்டு டென் தேர்ட்டிக்கு. ஸோ இப்போ நாங்கள் வந்து நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு செக் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சார், நீங்கள் ஏதாவது பேச விரும்புகிறீங்களா? ஏங்க சார் வந்து ஹெல்மெட்லாம் போட்டு ரெடி ஆயிட்டாரு. அதனால அதனால இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஓகே, துன்பத்திலும் ஒரு இன்பமாக ஹாப்பியாக இருப்போம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், மண்டை அப்படியே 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 எப்படி சொல்கிறது அப்படியே வலிக்குது. இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஒரு வழியாக சென்னையில் இருந்த டிராஃபிக் எல்லாம் தாண்டி கடந்து வந்து சேர்ந்துட்டோம். ஸோ அங்கேருந்து வர்றதுக்குள்ளே இருக்கிற தலைவலி இன்னும் அதிகமாக தான் ஆச்சு. ஆல்ரெடி நான் வந்து கண்ணாடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த பவர் வந்து செட் ஆகலை. ப்ளஸ் வந்து சரி சிவியர் ஹெட்டேக், எப்படி சொல்கிறதுனா கண்டினியூஸாக தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் தூங்க முடியல. அது அப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து வாந்தி வர மாதிரி ரொம்ப டிஸ்டர்பாக டிஸ்டர்பிங்காகவே இருந்தது. ரெண்டு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், சரியாகலை. சரி ஓகே, அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஜென்ரலாக பார்த்ததுக்கு நீங்கள் வந்து ஐ செக்அப் பண்ணி பாருங்கள், மேபி அதனால கூட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட் எடுத்துட்டு ஜென்ரலாக எடுக்கிறது எல்லாமே எடுத்துட்டு, ஓகே உங்கள் கண்ணில் வந்து ரொம்ப ட்ரைனஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, அதுக்காக ஒரு டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்து அம்மா ரொம்ப ட்ரையாக தான் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு அது என்ன மருந்துங்க, ஒரு ட்ராப்ஸு, ஐ ட்ராப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு நாளுக்கு வந்து சிக்ஸ் டைம்ஸு த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அந்த ஐ ட்ராப்ஸ் போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க வந்து கண்ணில் வந்து ஒரு ஸ்கேன் மாதிரி ஒன்று எடுத்தாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எடுக்க எடுக்கும் பொழுது. அதில் வந்து நர்வ்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணுமா, ஆனால் எனக்கு எல்லாமே வந்து பெண்டாகி பெண்டாகி இருந்தது. ஸோ இந்த ட்ராப்ஸ் விட்டாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பியும் வந்து ஒரு சில டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு மண்டே நியூராலஜி பார்க்கணுன்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. திரும்பவும் மண்டே அகர்வாலில் திரும்பியும் நாங்கள் போக வேண்டியது இருக்குது. வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. Okay, thank you.